இரண்டு தீமோத்தேயு மூன்று. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றியறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கமில்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரமுள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். யந்நேயும் யம்பிரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்திற்கு எதிர்த்து நிற்கிறார்கள். இவர்கள் துர்ப்புத்தியுள்ள மனுஷர்கள், விசுவாச விஷயத்தில் பரீட்சைக்கு நில்லாதவர்கள். ஆனாலும் இவர்கள் அதிகமாய் பலப்படுவதில்லை. அவ்விருவருடைய மதிகேடு எல்லாருக்கும் வெளிப்பட்டது போல இவர்களுடைய மதிகேடும் வெளிப்படும். நீயோ என் போதகத்தையும் நடக்கையையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் நீடிய சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் அந்தியோகியா, இக்கோனியா, லீஸ்திரியா லீஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன். இவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் என்னை நீங்கலாக்கிவிட்டார். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பொல்லாதவர்களும் எத்தர்களுமானவர்கள் மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போக்குகிறவர்களாகவும் இருந்து மேன்மேலும் கேடுள்ளவர்களாவார்கள். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு. அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதுமல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவர்களாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவனென்றும் உனக்கு தெரியும். வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ள உள்ளவைகளாய் இருக்கிறது.
ஜெபம். கிருபையை நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்கை நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வேத வார்த்தைகளின்படியே கர்த்தாவே நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் பலப்பட நீர் இரக்கம் பாராட்டும். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவர். எல்லா துர்க்குணங்களுக்கும் கர்த்தர் நீர் எங்களை விலக்கி பாதுகாக்கும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று சொன்ன வார்த்தையின்படியாக எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா பொல்லாத அந்தகார கிரியைகளும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். அற்புதத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாய் அதிசயமாய் அற்புதமாய் வழிநடத்தும். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் கர்த்தரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்திக்கும்படியாய் செபிக்கிறோம். அநேக தடுமாற்றங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், கவலைகள், மன அழுத்தங்கள், பாரங்கள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். செபிக்க விடாதபடிக்கு அநேக தடைகள், போராட்டங்கள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். அற்புதத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலை தாரும். அவர்கள் மீதம் எடுக்கத்தக்கதாக அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் பலப்படுத்தும். வீண் செலவுகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். நீதியின் தேவன் நீரே ஆளுகை செய்யும். விசேஷித்த ஞானத்தினால நிரப்பும். உம்மை அறிகிற அறிவிலே பலப்பட நீர் இரக்கம் பாராட்டும். சோர்வின் ஆவிகளை எடுத்து போட்டு உற்சாகத்தின் ஆவியினால நிரப்பும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொன்ன வார்த்தையின்படியாக நீர் எங்களை பலப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். அற்புதத்தின் தேவன் ஆச்சரியமாய் வழி நடத்தும். குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்கப்படட்டும். அற்புதங்களை காணும்படி செய்யும். ஒவ்வொருவரையும் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழி நடத்தும். தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கும். குடும்பங்களில் காணப்படுகிறதான சகல விதமான போராட்டங்களும் பாடுகளும் இயேசுவின் நாமத்தில் விலகும்படியாய் செபிக்கிறோம். சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். தேவ கரம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாய் செபிக்கிறோம். அற்புதத்தின் தேவன் ஆச்சரியமாய் வழி நடத்துவீராக. நீதியின் தேவன் நீரே ஆளுகை செய்யும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் செபங்கேளும் பிதாவே, ஆமேன்.